السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாசத்தை நிறைவு செய்துவிட்டு பெருநாளை மிகச் சிறப்பாக கொண்டாடிவிட்டு நாம் எல்லாம் ரமலானுக்கு பின்னால் முதல் ஜும்ஆவை அல்லாஹ் நமக்கு அடைய தந்திருக்கின்றான். இந்நேரத்திலே ரமலான் மாசத்திலே எப்படியெல்லாம் இறையச்சத்தோடு அல்லாஹுவை பயந்து அஞ்சி நம் உணவை கட்டுப்படுத்தி, பானத்தை கட்டுப்படுத்தி, மன ஆசை இச்சைகளை கட்டுப்படுத்தி அல்லாஹுக்காக வேண்டி நாம் அந்த மாதத்தை கடந்தோமோ, அது ஒரு மாதத்திற்கு மட்டுமல்ல, அதை தொடர்ந்து வரக்கூடிய பதினோரு மாதங்களும் அதே இறையச்சத்தோடு அல்லாஹினுடைய பயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதை தொடர்ந்து நாம் அந்த நிலைப்பாட்டிலே இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் யா அல்லாஹ் எங்களுக்கு அமைத்து தருவாயாக என்று கரம் ஏந்தி துஆ கேட்டுக்கொண்டிருப்பது நம் மீது தார்மீக கடமையாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, மிக முக்கியமான ஒரு ஜும்ஆவுடைய தினத்தினுடைய ஒரு பேருரை. இந்த வாரத்திலே நாம் ஒரு வாரம் கழித்து நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து சில விஷயங்களை நாம் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நம்மளுடைய மார்க்கம் அனைத்திற்குமே நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றது. குடும்பத்தை எவ்வாறு நீங்கள் வழிநடத்த வேண்டும், இபாதத்திலே வணக்க வழிபாட்டிலே எப்படி உங்களை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும், வியாபாரத்திலே உங்களுக்கு என்ன வழிகாட்டுதல், இப்படியெல்லாம் எல்லா துறைக்கும் வழிகாட்டிய நம்மளுடைய மார்க்கம் அரசியல் குறித்தும் அழகான வழிகாட்டுதலை நம் மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. இந்தியாவிலே வாழக்கூடிய அத்துணை மக்களும் ஒரு நாட்டினுடைய ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதம மந்திரி, பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தருணத்திலே, ஒரு கடமையிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை நம் மார்க்கம் ஒவ்வொரு மனிதனும் ஓட்டு போடுதல் என்பது வாஜிப் என்ற அந்தஸ்திலே கொண்டு வந்து தருகிறது. நமக்கு எதுக்கு ஓட்டு, நமக்கு தேவையில்லையே, இதற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லையே என்பதாக தனியாக ஒதுங்கி நிற்பதை நம் மார்க்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களுக்கு முன்னால் இருப்பவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த நல்லாட்சியை நீங்கள் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் அது உங்களுடைய விரல் நுனியிலே இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்துவது ஃபர்துக்கு அடுத்த அந்தஸ்தாக இருக்கக்கூடிய வாஜிப் என்ற அந்தஸ்திலே நமக்கு நம்முடைய மார்க்கம் பாடம் நடத்தி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற தேர்தல், அதுவும் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. ஏழு கட்டங்களில் முதல் கட்டத்திலேயே நம்முடைய தேர்தல் நடைபெற்று முடிகிறது. இதில் பத்து புள்ளி அஞ்சு லட்சம் வாக்குப்பதிவு மையங்கள், ஒன்று புள்ளி அஞ்சு கோடி தேர்தல் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள், ஐம்பத்தி ஐந்து லட்சம் இவிஎம் இயந்திரங்கள், நாலு லட்சம் வாகனங்கள் இந்த தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. அதேபோன்று தேர்தல் முடிந்ததற்கு பிறகு வாக்குகள் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்பட்டு அன்றே தேர்தல் முடிவுகளையும் இன்ஷா அல்லாஹ் வெளிப்படுத்த இருக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்நேரத்திலே நாம் போடக்கூடிய ஓட்டு வாக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை ஒரு கணம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய ஐந்து வருடத்திற்கு யார் நிர்வாகத்தை ஆளப்போவது, அரசியல் தலைவராக இருக்கப் போவது என்ற தீர்மானத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சக்தியை நம்முடைய விரல் நுனிக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தந்திருக்கின்றார். அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். சங்கைக்குரியவர்களே, இந்திய தேர்தல் ஆணையத்திலே ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபை, ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி ஆண் வாக்காளர்கள், அதே போன்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு கோடி பெண் வாக்காளர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் மூன்றாம் பாலினத்தை சார்ந்த வாக்காளர்கள் பதிவு செய்ய பதிவிலே இருக்கின்றார்கள் என்பதை கவனத்திலே நாம் வைத்திருக்க வேண்டும். அதிலேயும் புது வாக்காளர்களாக வந்தவர்கள் பத்தொன்பது வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் வரக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கையும் உண்டு. இந்த ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களுடைய பார்வையும் இந்த பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இளவல்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த வாக்குகள் விஷயத்துல ரொம்ப கவனத்தோடு இருக்கின்றார்கள். இந்த பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் செலுத்தக்கூடிய அந்த வாக்குகள் இருக்குல்லவா, இந்த வாக்குகள் அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திற்கு யார் தலைவர் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான இடத்திலே இருக்கின்றார்கள் என்பதனுடைய பொருள், நம்முடைய வீடுகளிலே வளர்ந்து வந்து பருவத்தை அடைந்த நம்முடைய பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், பருவ பெண்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த உரிமை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் நம்முடைய அரசாங்கம், தேர்தல் அதிகாரிகள் நமக்கு தெளிவுபடுத்தி தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, ஒரு பத்தாண்டு காலமாக நாம் நிறைய விஷயங்களை பட்டு பட்டு அனுபவித்து அனுபவித்து நிறைய விஷயங்களை சகித்து கொண்டு நாம் வந்திருக்கின்றோம். ஒன்று ஒரு வருஷம் அல்ல, இரண்டு வருஷம் அல்ல, பத்தாண்டு காலங்கள் நிறைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் மீண்டும் நாம் கவனக்குறைவாக நாம் இருந்தோம் என்றால் சர்வதிகாரம் தலை தூக்கிவிடும். அடுத்ததாக நாம் ஓட்டு இயந்திரத்தின் மூலியமாக ஓட்டு போட முடியாது. ஏன்? துரும்பு சீட்டில் கூட எழுதி குத்தி ஓட்டு போட முடியாது. அந்த ஓட்டு போடுதல் என்பதையே இருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்ச்சி நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்றால் இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படையில் நாம் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்தியா, இந்த இந்தியா இந்த இந்தியாவிலே ஒரு காலம், அந்த காலத்திலே இஸ்லாமியர்கள், அதாவது முகலாய மன்னர்கள் வருவதற்கு முன்னால் இந்த இந்தியா எப்படி இருந்தது என்றால் சின்ன சின்ன பிரபுக்களால் ஆளப்பட்டது.
சின்ன சின்ன பிரபுக்களால் இந்த இந்தியாக்கள் ஆளப்பட்டது. இவர்களெல்லாம் வாரத்திற்கு ஒரு சண்டை, மாசத்திற்கு பல சண்டைகள், இப்படி சண்டை சச்சரவோடு அடிக்கடி போர் யுத்தம் இப்படி இருந்து கொண்டிருந்த இந்த இந்தியாவை முகலாயர்களுடைய வருகைக்கு பின்னால் நம்முடைய இஸ்லாமிய முகலாயர்கள் என்ன செய்தார்கள் என்றால், முதல் முதலாக ஒன்றுபட்ட இந்தியாவை கொண்டு வந்தவர்கள் நம்முடைய முகலாயர்கள். இன்னைக்கு ஒன்றுபட்ட இந்தியா ஒன்றுபட்ட இந்தியா என்பதாக நாம் பேசுகிறோம் அல்லவா? யார் யாரோ கொண்டு வந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது அல்லவா? அதெல்லாம் அல்ல, முகலாய மன்னர்கள் தான் முதல் முதலாக சின்ன சின்ன பிரபுகள் ஆண்டு கொண்டிருந்த, சண்டை சச்சரவு செய்து கொண்டிருந்த நிலச்சுவாண்டாரர்கள் இவர்களையெல்லாம் அடக்கி ஒன்றுபட்ட இந்தியாவாக கொண்டு வந்த முதல் கடமையை செய்தவர்கள் நம்முடைய முகலாயர்கள். இது ஒன்று. இரண்டாவதாக ஒன்றுபட்ட இந்தியாவை கொண்டு வந்ததற்கு பிறகு ஏறத்தாழ இருநூறு வருஷங்கள், ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷங்கள் ஏறத்தாழ இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடி பாடுபட்டு இந்த இந்தியாவை இந்த இந்தியாவை வெள்ளையர்களிடமிருந்து கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த அந்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் நம்முடைய இஸ்லாமியர்கள் முன்னோர்களுக்கு சொந்தமானது என்பது வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. அப்ப முதல் கட்டமாக அவர்கள் செய்தது ஒன்றுபட்ட இந்தியாவாக ஆக்கினார்கள் இந்த இந்தியாவை. இரண்டாவது கட்டமாக செய்தது வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரம் நாற்பத்தி ஏழிலே நமக்கு வாங்கி கையிலே கொடுத்தார்கள். அதையெல்லாம் செய்துவிட்டு அவர்கள் செய்து சென்று விட்டார்கள். ஆனால் இப்பொழுது நாம் மூன்றாம் கட்டத்திலே நாம் இருக்கின்றோம். மூன்றாம் கட்டம் அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால், கரண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. இந்தியாவை தீய சக்திகளிடமிருந்து அதை விடுவித்து மீண்டும் ஒரு சுதந்திரத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பொறுப்பு, மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே அழகாக நமக்கு சொல்லுவான். இந்த ஓட்டு போடுதல் குறித்த சில விஷயங்களை நமக்கு அல்லாஹ் சொல்லுவான். ஹதீஸுடைய அடிப்படையிலையும் குர்ஆனுடைய அடிப்படையிலையும் ஷரியத்துடைய அடிப்படையிலையும் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்திலேயும் சில விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறது நம்மளுடைய மார்க்கம். அதிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஓட்டு போடுதல் என்பதை இறைவன் மூன்றாக பிரிக்கிறான். நாம் செலுத்தக்கூடிய வாக்கு இருக்கிறதவா, அந்த வாக்கு என்பதை அல்லாஹ் மூன்றாக நமக்கு சொல்லித் தருகின்றான். ஒன்று ஷஹாதத், சாட்சி பகிர்தல். ஒன்று ஷஹாதத், சாட்சி பகிர்தல். சாட்சி பகிர்தல் என்றால் என்ன? நான் இந்த நபரை நிர்வாகியாக, தலைவராக நியமனம் செய்வதற்கு என் ஓட்டின் மூலியமாக அவருக்கு நான் சாட்சியை வழங்குகிறேன் என்பது அதனுடைய பொருள். நாம் செலுத்தக்கூடிய வாக்கு இருக்கல்லவா, அந்த வாக்கின் மூலியமாக நான் அவருக்கு சாட்சி பகிர்கிறேன் என்பது பொருள் இல்லையா? அல்லாஹ் ஜல்லஷானஹு வேறொரு ஆயத்திலே அழகான முறையிலே அல்லாஹ் சொல்லுவான், வலா தக்துமு ஷஹாதா, நீங்கள் உங்களுடைய சாட்சியத்தை நீங்கள் நிராகரித்து விடாதீர்கள், மறைத்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் மறைத்து விட்டால் வமை யக்துமுஹா ஃபஇன்னஹு ஆசிமுல் கல்பு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எவர் ஒருவர் சாட்சி அளிப்பதை, சாட்சி கொடுப்பதை, வாக்கு செலுத்துவதை, ஓட்டு போடுவதை யார் ஒருவர் மறுக்கிறாரோ அதை மறைக்கிறாரோ, அதுதான் அதனுடைய பொருள். மறுக்கிறாரோ அதை மறைக்க மறுக்கிறாரோ மறைக்கிறாரோ அவர் ஃபஇன்னஹு ஆசிமுல் கல்பு, அவருடைய கல்பு பாவியான கல்பு என்பதாக அல்லாஹ் சொல்றான். இதயம் அவருக்கு பாவியானதாக ஆகிவிட்டது என்பதுடைய பொருள். அவர் ஒரு பாவி என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வேறொரு ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நமக்கு சொல்லுவார்கள், என்ன? இதா துஇய இல ஷஹாதா, சாட்சி சொல்லுவதற்காக வேண்டி அளிப்பதற்காக வேண்டி உங்களுக்கு அழைப்பு தரப்பட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சாட்சி கொடுப்பதற்காக வேண்டி அழைப்பு தரப்பட்டால் என்பதனுடைய பொருள் ஓட்டு போடுவதற்கும் வாக்களிப்பதற்கும் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் என்பது அதனுடைய பொருள். இன்றைய சூழ்நிலை அப்படி கொடுத்து நீங்கள் கான கமன் ஷஹித நீங்க ஃபயக்துமுஹா, அப்படி நீங்கள் வராமல் இருந்து விட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி அழைப்பு கொடுக்கப்பட்டு இந்நாளிலே நடைபெறக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைவர்களும் ஓட்டு போட வேண்டும், எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு என்ற அறிவிப்பு பிரகடனப்படுத்தப்பட்டு அந்நாளிலே நீங்கள் வராமல் இருந்து விட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கான கமன் ஷஹீத பிஸ்ஸூரி, அவர் பொய் சாட்சி சொன்னவரை போன்று என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அநீதிக்கு அவர் துணை போய்விட்டார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். மேலும் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், அன்னாசு ஜனங்கள், இதா ரஅவு வாலிமி, ஒரு அநீதி இழைக்கக்கூடியவனை அவர்கள் பார்த்தார். அநீதி செய்யறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, எல்லா விதத்திலையும் அநீதி செய்யறான், நிம்மதியா மக்களை வாழ விடுவதில்லை, பொருளாதாரத்தின் மூலியமாக, பணம் இழ பண பண இழப்பின் மூலியமாக, தான் அன்றாட வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய பல்வேறு விஷயங்களின் மூலியமாக ஒருவன் அநீதி செய்கின்றான் என்பதை நீங்கள் பார்த்தால் சல்லல்லாஹு சொன்னாங்க, வலம் யஹுத் அலா யதைஹி, அவனை கையும் களவுமாக நீங்க பிடிக்கல அப்படின்னா அது என்ன தெரியுது, பார்த்துக்கிட்டு நீங்க பிடிக்காம நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அவுஷக ஐ யுஅம்மஹுமுல்லாஹு அல்லாஹ்வினுடைய வேதனை உங்கள் எல்லாரையும் சூழ்ந்துவிடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இப்ப வாசிக்கப்பட்ட இரண்டு ஆயத்துக்கள், சொல்லப்பட்ட இரண்டு செய்திகள், ஹதீசுகள், இது அனைத்துமே நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நம்மை ஆளக்கூடிய தலைவர் நல்ல தலைவரா என்பதை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான வாக்குகளை நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதை இந்த ஆயத்துக்களும் ஹதீசுகளும் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறுதலாக நாம் தவறான நபர்களுக்கு நாம் வாக்கை செலுத்திவிட்டால் பிறகு கை செய்தப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, கைப்பிடி இல்லாத சுவற்றினுடைய மொட்டை மாடியிலே ஒருவன் உறங்குகிறான். பிடிப்பதற்கு எந்த ஒரு தூணும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறுமனே இருக்கக்கூடிய ஒரு மொட்டை மாடி. அந்த மொட்டை மாடியில ஒருத்தன் தூங்குறான். தூங்கக்கூடிய அவன் தூக்கத்திலே கீழே விழுந்து இறந்து விட்டான். பாதுகாப்பு இல்லை, கீழே விழுந்து இறந்து விட்டான். இறந்ததற்கு பிறகு அல்லாஹ்வின் மீது நீ குற்றம் சொல்லாதே என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அவர் ஃபகத் பரியத் மின்ஹு திம்மத்துல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலுடைய பொறுப்பிலிருந்து அவர் நீங்கி விட்டார். அல்லாஹ் அவனை கவனிக்க மாட்டான். ஏன்னா பாதுகாப்பு அம்சத்தை அவன் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. பாதுகாப்பில்லாத இடத்தை அவன் தேர்ந்தெடுத்து தூங்கியது அவனுடைய குற்றம் இல்லையா? அந்த சூழ்நிலையில் அவன் அந்த மொட்டை மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்து விட்டான். இறந்ததற்கு பிறகு அல்லாஹ்வின் மீது பழியை நீ போடாதே என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் செய்தி சொல்வார்கள். இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒமன் ரகிபல் பஹர ஹீன யர்தஜ்ஜு, புயல் சின்னம் இருக்கிறது என்பதாக அறிவிப்பை கேட்டதற்கு பிறகு, கடல்ல புயல் சின்னம் இருக்கிறது என்பதாக அறிவிப்பு தருகின்றார்கள். அந்த அறிவிப்பை கேட்டதற்கு பிறகு வேண்டுமென்றே மீன் பிடிப்பதற்காக வேண்டி கடலுக்குள்ளே சென்று அந்த புயலிலே சிக்கி அவன் இறந்ததற்கு பிறகும் நீ அல்லாஹ்வின் மீது பழியை போடாதே என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ், நாமெல்லாம் அறிந்த ஹதீஸ் தான், உன்னுடைய ஒட்டகத்தை கட்டி போடாமல் அல்லாஹ்விடத்தில் நீ பாதுகாப்பு தேடாதே என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மூன்று ஹதீஸும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஆபத்தான நேரங்களில் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நம் மீது தார்மீக கடமை என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறது. அதுவும் வெள்ளிக்கிழமை என்று வாக்குகள் பதிவாகக்கூடிய நாளாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் நமக்கு தெரியும் எவர் கெட்ட ஆட்சியாளர், எவர் நல்ல ஆட்சியாளர், யாரை கொண்டு வரலாம், யாரை கொண்டு வரக்கூடாது. நாம் வாழக்கூடிய இந்தியா அல்லவா? நாம் இந்தியாவிலே நிம்மதியாக வாழ வேண்டுமா இல்லையா? இப்ப சமீபத்தினுடைய ஒரு செய்தி நான் படித்தேன். என்ன தெரியுமா?
மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்றோம்ல, அதே மாதிரி இனிமே கரண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறார்கள். டெபாசிட் ஐயாயிரம் ரூபாய் கரண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணிடணும். இனிமே பண்ணிட்டு அதுல இருந்து அவங்க எடுத்துருவாங்க. மாசம் மாசம் நம்ம ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி அந்த கரண்ட் பில்லு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய இது மாதிரி பல்வேறு மோசமான திட்டங்கள் எல்லாம் வருவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதை நம்ம பேசி பேசி அலுத்து போயிட்டோம், தாங்கிட்டோம், சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்ன செய்வது என்று தெரியவில்லை. இது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கிறது, சட்டமன்ற தேர்தல் அல்ல. இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தருணம் இது இல்லையா? அந்த தருணத்திலே நாம் மிக சரியான நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடத்திலே நாம் இருக்கின்றோம். ரொம்ப வெயிலா இருக்கு, நம்மால் நிற்க முடியாது அப்படின்னா நாம் நினைக்கக்கூடாது. அதுவும் ஒரு இபாதத் என்பதாக மார்க்கம் சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், உங்களுடைய செயல்கள் எல்லாம் உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாம் செய்யக்கூடிய செயல்கள் நம்மளுடைய சிந்தனை நிய்யத்தை பொறுத்துதான். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், வெறுமனே முகத்தையும் கையையும் கழுவினால் சுத்தம் செய்வதற்காக வேண்டி கழுவுகிறோம், அதற்கு எந்த நன்மையுமே கிடையாது. வெறுமனே சும்மா முகத்தை கழுவுறோம், கையை கழுவுறோம், ஒரு சுத்தம் செய்வதற்காக வேண்டி கழுவுனா நன்மை இல்லை. அதே அந்த கழுவுதலை நிய்யத்தை இப்படி மாற்றி வைங்களேன், எப்படி? ஒது செய்வதற்காக வேண்டி முகத்தையும் கையையும் கழுவுகிறேன் என்பதாக உங்களுடைய நிய்யத்தை மாற்றுங்கள். இந்த கழுவுதலுக்கு உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை கொடுப்பான், அந்த கழுவுதலுக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தரமாட்டான். அப்ப நிய்யத்து தான். அந்த அடிப்படையில் தான் ஒரு இந்தியாவினுடைய நம்ம நாட்டினுடைய அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திற்கு ஒரு சிறந்த ஆட்சியாளரை நான் தேர்வு செய்வதற்காக வேண்டி என்னுடைய ஷஹாதத் என்ற அந்த வாக்குரிமையை நான் செலுத்துவதற்காக வேண்டி நான் வயதிலே ஒரு மணி நேரம் அல்ல, ஐந்து மணி நேரம் கூட நான் நின்று செலுத்திவிட்டு தான் வருவேன் என்பதை நாம் உறுதியாக உள்ளத்திலே வைக்க வேண்டும் என்பதை அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, நமக்கெல்லாம் ஒரு சின்ன நெருடல் இருக்கலாம். என்னதான் ஓட்டு போட்டாலும் இந்த இவிஎம் மிஷின்ல பல குளறுபடிகள் நடக்கிறது, என்ன செய்வது, அதற்கு ஒரு தீர்வே இல்லையா என்பதாக நமக்குள்ளே சில விஷயங்கள் உள்ளத்திலே வருடி விட்டு செல்லலாம். அப்படிப்பட்ட வருடக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஒரு ஆறுதலான ஒரு செய்தி நம்மளுடைய மார்க்கத்திலே இருக்கிறது. அற்புதமான ஒரு செய்தி நம்ம மார்க்கத்திலே இருக்கிறது. ரமதான் பிறை பதினேழு, ரமதான் பிறை பதினேழு பத்ர் சஹாபாக்களுடைய தினம் என்பதாக நமக்கு தெரியும். அந்நாளிலே அவர்கள் குறித்த பல்வேறு தியாகங்கள் குறித்து நாம் பேச இருக்கின்றோம். அதிலிருந்து ஒரு செய்தி, இந்த இவிஎம் மிஷினுக்கும் அந்த யுத்தத்திற்கும் தொடர்பாக இருக்கிறது. என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களோடு இருந்த சஹாபாக்களுடைய எண்ணிக்கை முன்னூற்றி பதிமூணு, எதிரணியிலே இருந்த எதிரிகளுடைய எண்ணிக்கை ஆயிரம் இல்லையா? சஹாபாக்களிடத்துல பொருள் பலம் இல்லை, ஆயுத பலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, அவர்களிடத்துல செல்வம் இல்லை, ஆளுமை பலம் இல்லை. எல்லா விதத்திலையும் நபித்தோழர்கள் பலகீனமாக இருந்தார்கள். எல்லா விதத்திலையும் நபி நபித்தோழர்கள் பலகீனமாக இருந்தார்கள். எதிரணியிடத்துல எல்லா பலமும் இருந்துச்சு, ஆயுத பலம் இருந்துச்சு, செல்வம் இருந்தது, அதிகார பலம் இருந்தது, சக்தியாக இருந்தார்கள், ஒட்டகங்கள் இருந்தது, போர் தளவாடங்கள் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் என்ன ரிசல்ட் வந்தது தெரியுமா? யுத்தத்தினுடைய நேரம் மூன்று மணி நேரம். அந்த மூன்று மணி நேரத்தில் யுத்தம் முடிவுக்கு வந்தது இல்லையா? அந்த முடிவுக்கு வந்தது. அல்லாஹ் மகத்தான வெற்றியை இந்த தோழர்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததாக குர்ஆன் நமக்கு பதிவு செய்து தருகிறது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நம்ம கையில ஒண்ணுமே இல்லை இல்லையா? அந்த மிஷினை யாரு எப்படி ஆப்ரேட் பண்றாங்கிறது நமக்கு தெரியாது. இவிஎம் மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்றாங்கிறது நமக்கு தெரியாது. என்னென்ன சூழ்ச்சிகள்லாம் அதுக்குள்ள பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் சஹாபாக்கள் இடத்துல இருந்தது தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையாக இருந்தார்கள். அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கி அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். அதே போன்று நாமும் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்ற உன்னத பாடத்தை நம் நமக்கு அந்த யுத்தம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு இறக்கியதை போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு மலாய்க்குமார்களை அல்லாஹ் இறக்கி அந்த இவிஎம் மிஷனுக்குள்ளே அல்லாஹ் வேலை செய்து விடுவதாக நாம் குர்ஆனுடைய இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஓ மக்கள் மக்கள் அல்லாஹ் வல்லாஹ் ஹைருல் மாக்கிரின், அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர் என்பதை அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றார். ஆக சங்கிக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்ல வரக்கூடிய செய்தி அதுதான். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்முடைய நாடாளுமன்றத்துடைய தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலிலே யார் சிறந்த ஆட்சியாளர் என்பதையெல்லாம் நமக்கு தெரியும். யாருக்கு நாம் ஓட்டு போட வேண்டும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அவர்களை தேர்ந்தெடுத்து அதை சரியான முறையில் நம் வாக்குகளை பதிவு செய்து ஆக வேண்டும் என்பதைத்தான் இத்தனை ஆயத்துக்கள், ஹதீசுகள், வரலாறுகள் நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகிறது. வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் பாபர் மஸ்ஜிதை இழந்து விட்டோம் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் ஆசிஃபாவை இழந்து விட்டோம் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் மாட்டிறைச்சிக்காக வேண்டி பல வாலிபர்கள் செத்து மடித்திருக்கின்றார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் மணிப்பூர் கலவரத்தை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் எத்தனையோ பல கர்ப்பிணி பெண்களை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் டெல்லி கலவரத்தை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் என்ஆர்சிக்காக வேண்டி தெருவிலே கிடந்து உருண்டோமே, அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கை பதிவு செய்வதற்கு முன்னால் ஜிஎஸ்டியை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி வரிசையாக அடுக்கலாம் அடுக்கலாம் அவ்வளவு ஆயிரம் செய்திகள் இருக்கிறது. இதையெல்லாம் நினைவிலே வைத்துக் கொண்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அல்லாஹும்ம லா சல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹம்னா.
ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தந்த இந்த துவா. உங்களுக்கு தேர்தல் நடந்தால், தேர்வு நடந்தால் இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்டு வா கேட்டு வாருங்கள்.
அல்லாஹும்ம இறைவா, லா துசல்லித் அலைனா மல்லா யகாஃபுக, உன்னை பயப்படாத எந்த ஒரு தலைவரையும் எங்களுக்கு நீ சாட்டி விடாதே.
மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹம்னா,
எங்களின் மீது இரக்கம் காட்டாத எந்த ஒரு தலைவரையும் எங்களின் மீது நீ சாட்டி விடாதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா?
துவாவை கேட்டு பாருங்கள் என்று
உன்னை பயப்படாத, எங்களின் மீது இரக்கம் கொள்ளாத எந்த தலைவரும் எங்களுக்கு வேண்டாம் ரஹ்மானே என்பதாக
அல்லாஹ்விடத்திலே கேட்டு நான் சொன்ன விஷயங்கள் ஆயிரம் இருக்கிறது. அந்த ஆயிரத்தையும்
மனதிலே வைத்துக் கொண்டு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல் ஆட்சியை நம் இந்தியாவுக்கு அல்லாஹ் வழங்குவானாக. நல்ல தலைவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தருவானாக. சுபிட்சமாக சந்தோஷமாக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லோரும் ஒற்றுமையோடு சமத்துவத்தோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை, வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்தருள்வானாக.
வாஹ தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.